Tamil Nadu ட்டில் நாளுக்கு நாள் குற்றங்கள் அதிகரிச்சு வருவதை நம்ம பார்க்குறோம். இப்போ குறிப்பாக சமீப நாட்கள் பார்க்கும் பொழுது பள்ளி மாணவிகளுக்கு எதிரான பாலியல் குற்ற சம்பவங்கள் நிறைய தொடர்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ குறிப்பாக Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி அருகில் ஒரு அரசு பள்ளியில் அந்த பள்ளியில் படிக்கக்கூடிய ஒரு பதிமூன்று வயது மாணவிக்கு அங்கு பணியில் இருந்த ஒரு மூன்று ஆசிரியர்கள் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை ஈடுபட்டிருக்காங்க. அந்த பிள்ளை கர்ப்பமாயிருக்கு. தலைமை ஆசிரியர் விசாரிக்கும் போது ஒரு ஒரு மாசமாக அந்த அந்த பிள்ளை வந்து பள்ளிக்கு வராமல் இருக்கிற ஒரு சூழலில் தான் விசாரிக்கும் போது இந்த ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகியிருக்கு. மூன்று பள்ளி ஆசிரியர்கள் சின்னசாமி, ஆறுமுகம், பிரகாஷ் என்ற மூன்று ஆசிரியர்கள் அதே பள்ளியில் படிக்கக்கூடிய பதிமூன்று வயது மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. பிரதான எதிர்கட்சியான AIADMK வரும் எட்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கு. அந்த மூன்று ஆசிரியர்களும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. தொடர் விசாரணைகள் போயிட்டு இருக்கு. இது ஒருபுறம் இருந்தாலும் இப்படியான சம்பவங்கள் அரங்கேறுகிறது. பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் மத்தியில் ஆசிரியர்கள் மீதான ஒரு நம்பகத்தன்மை, மாதா பிதா குரு தெய்வம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஆசிரியர்கள் மீது ஒரு நம்பகத்தன்மை, ஒரு ஒரு விதமான வெறுப்பை வந்து இது போன்ற சம்பவங்கள் உருவாக்கி இருக்கு. அதை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய பொறுப்பும் கடமையும் அரசுக்கு உறுதியாக இருக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். நீங்கள் தனியார் பள்ளிகள் மாவட்டங்கள் தோறும் பார்க்கும்போது குழந்தை நல அலுவலர் ஒருத்தர் இருக்காரு, குழந்தை பாதுகாப்பு அலுவலர் ஒவ்வொரு மாவட்டங்களும் இருக்காங்க. ஆனால் அவர்களோட செயல்பாடுகள் என்ன? ஒரு ஒரு பள்ளிக்கும் அவங்க வந்து தொடர்ந்து ஆய்வுக்காக செல்கிறார்களா, அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை செவி கொடுக்கிறார்களா அப்படின்ட்டு ஒரு கேள்வி. மட்டுமல்லாது தனியார் பள்ளிகளை பார்க்கும் பொழுது இப்படியான சம்பவங்கள் கடந்த ஒரு ஒரு பத்து ஆண்டுகள் நடைபெற்று வருவதை பார்க்கும் பொழுது தனியார் பள்ளிக்கூடங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா counselling, அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஆசிரியையே வந்து மனநல ஆலோசகராக நியமிச்சு வருவதை நம்ம பார்க்குறோம். அதே போன்று அரசு பள்ளிகளிலும் ஏன் வந்து ஒரு ஒரு கவுன்சிலர், ஒரு மனநல ஆலோசகரை நீங்கள் நியமிக்கக்கூடாது? ஏன்னா ஒரு மாத காலமாக அந்த பிள்ளை வராமல் இருக்குது. அதுக்கப்புறம் தலைமை ஆசிரியர் ஏன் அந்த பிள்ளை வரல அப்படின்னும் போது தான் இந்த சம்பவமே வெளி உலகிற்கு வருது. அப்போ குறைந்தபட்சமாக பள்ளியில் ஆசிரியர்கள் இப்படியான ஒரு தவறான நடவடிக்கையில் ஈடுபடும் போது குறைந்தபட்சம் அங்கே ஒரு ஒரு மனநல ஆலோசகர், அவங்க ரொம்ப ஜெனியூனாக, அதாவது எந்த விதமான சார்பும் இல்லாத ஒரு ஆலோசகர் இருக்கிற பட்சத்தில் உறுதியாக அந்த குழந்தை அவங்களிடம் சென்று நடந்தவற்றை வந்து விளக்கி இருக்கும். அப்போ இந்த இந்த ஒரு தொடர் சம்பவங்கள் நடைபெறாமல் இது முளையிலேயே கிள்ளி எறிவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதை அரசு பள்ளிகள் தவறு விட்டு விட்டதாக நாம்.